THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு புதிய நிகழ்ச்சிக்குள்ளே போக போகிறோம். அப்படி என்ன ஒரு புதிய நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாக்கா, நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுடைய மனக்கண் முன்னால் ஒரு படக்காட்சியாக உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த காட்சியிலேயே உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களும் புலப்பட ஆரம்பித்துவிடும். அதனால் இப்போ நான் என்ன சொல்கிறன்றதை அதை அப்படியே வந்து ஒரு காட்சியாக உருவாக்கிக்கோங்க. அதாவது வெட்ட வெளியான ஒரு இடம், பொட்டல் காடு, தூரத்தில் ஒரு ஒற்றை மரம். அந்த மரத்தை தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னாக்கா ஒரு பெரிய காடு. இதுதான் லொக்கேஷன். இந்த லொக்கேஷனை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துருங்க. அந்த பொட்டல் காடு, தூரத்தில் ஒரு ஒற்றை மரம், அந்த ஒற்றை மரத்தை தாண்டது ஒரு காடு. இந்த பொட்டல் வெளியிலேருந்து இந்த முனையிலேருந்து ஒரு மான் உள்ளே ஓடுது. அந்த மான் ஓடுற மான் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகுது. அதனுடைய பார்வையில் ஒரு பயம் இருக்குது, ஒரு படபடப்பு இருக்குது. அதால் பயத்திலேயே வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன் அந்த மாதிரி பயந்து ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மானை ஒரு வேடன் துரத்தி கொண்டு வருகிறான். வில்ல எடுத்துன்னு அம்பு எடுத்துன்னு துரத்திக்கிட்டு வரான், அதை வந்து குத்தி சாவடிக்கணும்னு சொல்லிட்டு. வேகமாக ஓடின மாடு அந்த மரத்தாண்ட போனதும் அந்த மான் என்ன பண்ணுச்சு, நின்றுச்சு. நின்றுட்டு வேடனை பார்க்குது. வேடன் கிட்ட ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறான். திரும்பி அந்த பக்கம் பார்க்குது காடு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் காடு இருக்குது, நம்ம காட்டுக்குள்ளே போயிட்டோம்னாக்கா இந்த வேடன் கிட்டேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுது. முடிவு பண்ணி திரும்பி வேடனை பார்க்குது. வேடன் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்து நின்றுட்டான். நின்று அம்பு எடுத்து மானுக்கு குறி வைக்க பார்க்குது. மானு உடனே காட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு திரும்புது. திரும்பினா காடு அப்படியே தீ பிடிச்சி எரியுது, பயங்கரமாக தீ பிடிச்சி எரியுது. மானுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுது. பயப்படுற நேரத்தில் காட்டுக்குள்ள இருந்து ஒரு புலி வெளியில் ஓடிடுது. அந்த புலி என்ன பண்ணுது, மானை பார்க்குது. அதை பார்த்த உடனே ஆஹா, தீ பிடிச்ச காட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்த உடனே நம்மளுக்கு ஒரு தீனி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான் மேலே பாயலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுது. மானுக்கு மூணு பக்கமும் பயங்கரமான ஒரு எதிர்ப்பு. சரி, பின்பக்கமாக ஓடுவோம் அப்படின்னு பின்பக்கம் திரும்பி பார்க்குது. அங்கே ஒரே இடி சத்தம், பயங்கரமான சத்தம். பொதுவாகவே மிருகங்களுக்கு இடி சத்தம்னாலே பயம், மான்களுக்கு சொல்லவே வேணாம், உடலெல்லாம் நடுங்கிடும்.
இப்படி நாலா பக்கமுமே அதுக்கு ஒரு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குது. அது என்ன மாதிரி சூழ்நிலை தெரியுமா? அந்த மான் தன் வயிற்றுக்குள்ளே ஒரு கன்றை சுமந்து கொண்டிருக்கின்றது. அது இப்பொழுது வெளியே வர சூழ்நிலையாக இருக்கிறது. அதாவது பிரசவ வலி. அந்த மானுக்கு வயிற்றில் இருக்கும் கன்றை வெளியிலே கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை. இப்படி நான்கு பக்கமும் ஆபத்து இருக்கிறது. அதே நேரத்தில் அதுக்கு பிரசவமாக வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இப்போது என்ன செய்வது என்று அந்த மானுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சரியாக அது தன் மனசாட்சியிடம் பேசலாம் என்று முடிவு செய்கிறது. மனசாட்சி கிட்ட கேட்குது, என்னுடைய வயிற்றிலே நான் குழந்தையை சுமந்து கொண்டிருக்கின்றேன், இத்தனை ஆபத்துகள் என்னை சுற்றி கொண்டிருக்கின்றன, நான் வேடனின் அம்புக்கு பலியாவதா, புலியின் பசிக்கு இரையாவதா, தீயில் கருகி போவதா, அல்லது இடி முழக்கத்திலே வெடித்து சிதறுவதா? என் உயிருக்கு எல்லா பக்கமும் ஆபத்து இருக்கின்றதே, நான் இப்போது என்ன செய்வது என்று மனசாட்சியிடம் கேட்கிறது. அப்போ அந்த மனசாட்சி சொல்லுது, உன்னை சுற்றி இருக்கிற எந்த பிரச்சனையை பற்றி நீ இப்போ கவலைப்பட வேணாம். ஏன்னா உனக்கு ஒரு முக்கியமான பணி இருக்கிறது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உன் வயிற்றில் இருக்கும் கன்றுவை வெளியில் கொண்டு வர்றது முக்கியமான ஒரு வேலை. நீ அதை மட்டும் செய்யி, மற்ற எல்லாம் தானாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி சொல்லுது. மனசாட்சி சொன்னதை கேட்ட அந்த மான் இப்படியே செய்வோம் மனசாட்சி பிரகாரம் செயல்படுது. செயல்படும் போது அதன் வயிற்றில் இருக்க கன்று வெளியில் வருவதற்கு தயாராகிறது. இதை பார்த்த வேடன், ஆஹா, ஒரு பிரசவ வலியில் இருக்கக்கூடிய ஒரு மானையாக நாம் துரத்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு அந்த மானை நாம் காப்பாற்றணும், புலிகிட்டேருந்து அந்த மானை காப்பாற்றணும் அப்படின்னு அவன் முடிவெடுக்கிறான். முடிவெடுத்து அம்பை புலி பக்கம் திருப்பி அடிக்க பார்க்குறான். புலி வந்து இவனை திரும்பி பார்த்துருச்சு. பார்த்த உடனே அந்த புலி என்ன பண்ணுச்சு, அவனை துரத்த ஆரம்பிச்சிச்சு. துரத்த ஆரம்பித்த உடனே வேடன் ஓடுறான், அவனை துரத்திட்டு புலி போயிடுச்சு. அந்த மானுக்கு இருந்த இரண்டு ஆபத்துகள் நீங்கிவிட்டன. வயிற்றில் இருக்கும் கன்று வெளியில் வந்து கொண்டே இருக்கிறது. முழுமையாக வருகின்ற நேரத்தில் இடி இடிக்கும் சத்தம் முழுவதுமாக நின்று விடுகிறது. இடி நின்றதும் மழை பொழிய ஆரம்பிக்கிறது. காட்டுத்தீ தணிந்து விடுகிறது. மழை பொழிந்து நின்ற பிறகு ஈரக்காற்று, தென்றல் காற்று வீசுகிறது. குளு குளுவென காற்றின் அந்த சந்தோஷத்திலே தன் கன்றை, தான் ஈன்ற கன்றை நாவினால் நக்கி பார்க்கிறது அந்த மான். இதுதான் சம்பவம். இதை உங்கள் மனக்கண் முன்னால் வச்சு பார்த்தீங்களா? அப்படி பார்க்கும்போது அந்த கடைசியில் அந்த குழு குழு காற்று வரும்போதே நம் மனம் எத்தனை இதமாக மாறுகிறது. இந்த நிகழ்வு எதை பற்றி சொல்கிறது என்றால், நம்மை சுற்றி இருக்கும் எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் கவலை இல்லை, நாம் செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்ய வேண்டும் என்ற ஒன்றையும், அடுத்து ஒவ்வொரு மனிதனும் தன் மனசாட்சி பிரகாரம் தன் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதன்படி செயல்பட வேண்டும் என்பதையும் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. இதை புரிந்து கொண்டவர்கள் அடுத்த நிகழ்வையும் பாருங்கள். இதை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.